Hi hello guys, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எப்படி உருளைக்கிழங்கு குருமா செய்கிறது பற்றி பார்க்கலாம். நான் ஏற்கனவே ப்ரீவியஸாக ஒரு வீடியோ போட்டிருந்தேன், how to prepare a soft puri அப்படின்ற வீடியோ. ஸோ அந்த வீடியோ லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Let's start cooking. First of all எனக்கு தேவை வந்து ஒரு five potatoes. So five potatoes first வந்து நல்லா வாஷ் பண்ணி ஒரு பவுல் எடுத்துக்கிறேன். ஸோ இந்த பொட்டேட்டோஸ் நல்லா பாயில் ஆனதுக்கப்புறம் நம்ம அதோட ஸ்கின் பீல் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் பொட்டேட்டோ நல்லாவே சாஃப்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நான் எவ்வளோ பொட்டேட்டோஸ் எடுத்திருக்கேனோ அதுக்கு தேவையான அளவு ஆனியன்ஸ் கட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு three onions three to four onions எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் ஆஃப் ஆனியன்ஸ் தேவைப்படுதோ நீங்கள் அவ்வளோ எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் ஆஃப் க்ரீன் சில்லி தேவைப்படுதோ நீங்கள் அவ்வளோ எடுத்துக்கலாம். அதோட டிப்பை ரிமூவ் பண்ணிவிட்டு உங்களுக்கு வேணுன்ற ஷேப்பில் நீங்கள் அதை கட் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு சில பேர் வந்து ஃபுட் ரொம்ப ஸ்பைஸியாக ப்ரிப்பேர் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஸோ ஃபுட் ரொம்ப ஸ்பைஸியாக வேணும் அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா க்ரீன் சில்லிஸ் கூட ஆட் பண்ணிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இல்லை ஸ்பைசஸ் ரொம்ப அதிகம் இல்லாமல் ஸ்பைசி இல்லாமல் கம்மியாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு four to five chillies add பண்ணிக்கலாம். எனக்கு கொஞ்சம் ஸ்பைஸியாக இருக்கணுன்றனால நான் எக்ஸ்ட்ரா க்ரீன் சில்லிஸ் எடுத்திருக்கேன். அட் the same time நல்லா பாயில் ஆன பொட்டேட்டோவோட ஸ்கின்னையும் நான் நல்லா பீல் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் ஆஃப் பொட்டேட்டோ எடுத்துக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி ஆனியன்ஸ், டொமேட்டோஸ் எடுத்துக்கலாம். டொமேட்டோஸ் வந்து ஒரு டூ டு த்ரீ பீசஸ் நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை எக்ஸ்ட்ரா வேணும்னாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம்.
எனக்கு எக்ஸ்ட்ரா டொமேட்டோஸ் வேணும் அப்படின்றனால நான் எக்ஸ்ட்ரா டொமேட்டோஸ் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் உங்களுக்கு தேவையான அளவு ஆயில் ஊற்றி சீரகம், சோம்பு, கறி மசாலா, பட்டை இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அதில் ஆனியன்ஸ் நீங்கள் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் க்ரீன் சில்லிஸும் ஆட் பண்ணணும். க்ரீன் சில்லிஸ் ஆட் ஆல்ரெடி நான் ஆட் பண்ணிட்டேன். ஸோ ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஃபியூ மினிட்ஸ் கழிச்சு வந்து ஆனியன்ஸ் வந்து கோல்டன் ப்ரௌனிஷ் கலரில் வந்தோன்னே நெக்ஸ்ட்டு நம்ம டொமேட்டோஸ் ஆட் பண்ணணும். இது நல்லா கோல்டன் ப்ரௌனிஷ் கலரில் வர வரைக்கும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இப்போ இது கொஞ்சம் கோல்டன் ப்ரௌனிஷ் கலரில் வந்ததுக்கப்புறம் நம்ம டொமேட்டோஸ் ஆட் பண்ணிக்கலாம். இது கண்டினியூஸாக நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். ஃபியூ மினிட்ஸ் கழிச்சு இதில் நம்ம பீல் பண்ணி வச்சுருக்க பொட்டேட்டோஸ் எடுத்து நம்ம கட் பண்ணி வச்சுருப்போம் இல்லையா பொட்டேட்டோ பீசஸ். ஸோ நம்ம அந்த பீசஸ்லாம் இதில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா கோல்டன் கலராக வந்ததுக்கப்புறம் நம்ம வீட்டில் மல்லி, சோம்பு, கறி மசாலா, பட்டை இதெல்லாம் அரைச்சி வச்சுருப்போம் இல்லையா பொடி. ஸோ நம்ம அதை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அட் the same time சால்ட்டும் நல்லா ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்கப்புறம் கொஞ்சம் ஹாட் வாட்டர் இல்லை நார்மல் வாட்டர் ஆட் பண்ணி இது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இறக்கலாம்.
A few moments later.
பார்க்கவே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குல்ல? அதே மாதிரி சாப்பிடவும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் பண்ணி உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்கும் கொடுத்து இம்ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Subscribe for more.